ஃப்ரீசருக்குள்ளே தக்காளி வச்சு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. இப்போ தக்காளி ரொம்பவே மலிவு. அந்த தக்காளியை ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சால் போதும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப ஈஸியான ரொம்ப சிம்பிளான kitchentips தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது ஒரு டைம் சேவிங் வீடியோவாகவும் இருக்கும். நம்ம மணியை சேவ் பண்ணுறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸாக கூட இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டனையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். ஃபஸ்ட்டு டிப்பு, நம்ம இப்போ தக்காளி பார்த்தீங்க அப்படின்னா 6 கிலோ 100 ரூபா இந்த மாதிரி வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக விற்கிது. கிலோவே 15 ரூபா 20 ரூபா இந்த மாதிரி விற்கிதுங்க. இந்த மாதிரி பழுத்த பழம் தக்காளி வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நம்ம ஒரு சில நேரம் வச்சாலுமே வந்து 2-3 நாளில் இப்போ விற்கிற தக்காளி எல்லாம் அப்படியே வந்து பொற பொறன்னு அறுத்தோம் அப்படின்னா அப்படியே தனித்தனியாக விழுந்து அது வீணாக போயிடுது. இந்த மாதிரி தக்காளி வாங்கிட்டு வந்த உடனே நல்லா ஒரு சில்லுன்னு தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி உள்ள நாலாக கட் பண்ணி உள்ளே இருக்க அந்த காம்பு பகுதிகள் இது எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்ல பழுத்த பழமாக எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் தக்காளி மேக்ஸிமம் வாங்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா உங்களுக்கு 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. இப்போ நான் ரொம்ப பழுத்த பழமாக இருக்கிறது எல்லாமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் காயாக இருக்கிறதெல்லாம் வச்சுட்டேன். அந்த காயெல்லாம் வந்து ஒரே நைட்டில் பழுத்து வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒரு குக்கர் ஒன்று வச்சுருக்கேன். இந்த குக்கரில் நம்ம வெட்டி வச்சுருக்கோம்ல தக்காளி, இந்த தக்காளி எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நான் மொத்தம் வந்து 2 கிலோ தக்காளி வாங்கினேன். 1.5 கிலோ அளவுக்கு நான் கட் பண்ணி போட்டுட்டேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இந்த தக்காளியில் கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்க வேணாம். நல்லா இந்த குக்கரை நல்லா இந்த மாதிரி உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 3-4 விசில் வச்சு நல்லா வேக வச்சுருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா. நம்மளுடைய டைம் சேவ் ஆகும், நம்மளுடைய மணியுமே சேவ் ஆகும். நிறைய பேர் தக்காளி வாங்கி எனக்கு வீணாக போயிடுது, நாட்டு தக்காளின்னு சொல்லி வாங்கி அது வந்து டக்குன்னு 1 வீக் கூட வரமாட்டேங்குது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாலுமே கெட்டு போயிடுது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. நான் இப்படி தான் செஞ்சிட்ருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு 4 விசில் வச்ச தக்காளியை நைட்டு ஃபுல்லாக நான் அப்படியே வந்து கூல் பண்ண விட்டுட்டேன். மார்னிங் ஒரு பெரிய மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடணுங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக நம்மளுடைய மணியை நம்ம சேவ் பண்ணியாச்சு. நம்ம தக்காளி எதுவுமே வீணாக போகாது. இது 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இப்படியே இருக்கும். நம்ம எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ இதே மாதிரி இருக்குங்க. கையெல்லாம் எதுவுமே போடாதீங்க. அரைச்ச பேஸ்ட்டை அப்படியே வந்து ஒரு பவுலில் போட்டு நல்லா ஏர்டைட்டாக ஒரு மூடி போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா 3 மாதம் வரைக்கும் இந்த தக்காளி கெட்டு போகாமல் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா. நம்ம தக்காளி அப்பப்போ கட் பண்ணி போடும்போது நமக்கு தண்ணி மாதிரி அது வீணாக போகும் அல்லது அழுகி போயிடும். ஃப்ரிட்ஜில் வச்சாலும் ஒரு சில டைம் பூசா மாதிரி வந்துடும். அந்த மாதிரி ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி அரைச்சி வச்சு நீங்கள் பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் ஃப்ரீசருக்குள்ளே தாங்க வைக்கணும். ஃப்ரீசருக்குள்ளே வச்சிங்கன்னா தான் இது வந்து 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. குழம்புக்கு யூஸ் பண்ணலாம், தக்காளி சோறு, வெஜிடபிள் சோறு, அல்லது பாஸ்தா, சேமியா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். ஒரு தக்காளி அரைச்சோம் அப்படின்னா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு வரும். உங்களுக்கு குவான்டிட்டி எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதனால நம்மளுடைய மணியும் சேவ் ஆகும், நம்மளுடைய டைமும் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் தக்காளி ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக விற்கிறப்ப இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம இந்த மாதிரி சோயா பீன்ஸ்லாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா கையோட இது ஒரு சின்ன வேலை, ரொம்ப ஈஸியான வேலை தான். வாங்கிட்டு வந்த உடனே இதோடைய தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த சீட்ஸ் எல்லாம் தனியாக ஒரு பாக்ஸில் நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மார்னிங் டைமில் நம்ம அவசர அவசரமாக வேக வேகமாக வேலை செய்யும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக போயிருங்க. அதிகமாக வேலைக்கு போகிற பெண்களாக இருக்கட்டும் அல்லது ஏதோ ஒர்க்கில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து காலையில் எந்திரிச்சா பரபரப்பரன்னு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைமில் நம்ம இந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து காலையில் உட்காந்து செஞ்சோம் அப்படின்னா நமக்கு முக்கால்வாசி வேலைகள் வந்து நின்று போயிடும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி இருக்க சின்ன சின்ன அவரைக்காய், மொச்சக்காய் இந்த மாதிரிலாம் கட் பண்ணி உங்களுக்கு எது எது இந்த மாதிரி பீன்ஸ்லாம் தனியாக போட்டு வைப்பீங்களோ இந்த மாதிரி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஹரிபரி வேலையில் டக்குன்னு மார்னிங் வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். இதுவும் ஒரு டிப்பு தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப்பு, நம்ம வீட்டில் இந்த மாதிரி முரம்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம காயெல்லாம் கட் பண்ணி அந்த தோலும் அந்த குப்பையும் கீழே போகாமல் இந்த மாதிரி வேஸ்ட்டாக ஒரு பிளாஸ்டிக் ட்ரே இருந்தால் கூட அந்த ட்ரேயில் நீங்கள் இந்த மாதிரி தோல் சீவுறது இதெல்லாம் போட்டிங்க அப்படின்னா நமக்கு அந்த இடமெல்லாம் பிசுக்கு பிசுக்குன்னு ஆகாது. அதை நம்ம மறுபடியும் துடைக்கிற மாதிரி வராதுங்க. ரொம்ப சிம்பிளான ஐடியா தான். அது மட்டும் இல்லாமல் carrot நம்ம இந்த மாதிரி சீச்சி எடுக்கிறதுக்கு இந்த கத்தியெல்லாம் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லைங்க. அது இல்லாமல் கத்தியில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அங்கங்கே கொஞ்சம் சொர சொரன்னு கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செய்யாமல் நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் carrot டை தோல் சீவுனீங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் கூட கருப்பே இருக்காதுங்க. இப்போ நான் கத்தியில் சீவுன கேரட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான எட்ஜ் இருக்க மாதிரி ஒரு கரண்டி எடுத்திருக்கேன். இந்த கரண்டியில் வச்சு நான் ஒரு கேரட்டை சீச்சு காட்டுறேன். எந்த அளவுக்கு அழகாக கொஞ்சம் கூட கருப்பே இல்லாமல் எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக வருதுன்னு நீங்களே பாருங்கள். நம்ம வீட்டில் ஒரு ஸ்பூனோ அல்லது இந்த மாதிரி கரண்டியோ நல்லா எட்ஜஸ் வந்து ஷார்ப்பாக இருந்துச்சு அப்படின்னா அதில் வச்சு நம்ம carrot சீவும் போது கொஞ்சம் கூட அதில் பிசுறுகள்லாம் இல்லாமல் அழகாக ஈஸியாக வந்து தோல் சீவ வருங்க. கத்தியில் சில சமயம் நம்ம தோல் சீவும் போது அங்கங்கே பிளாக்காக வரும். ஆனால் அதுவே நம்ம இந்த மாதிரி கரண்டியில் செய்யும் போது அந்த பிளாக் ஸ்பாட்ஸ்லாம் வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து கத்தியில் சீவன கேரட்டுக்கும் இந்த கரண்டியில் சீவனதுக்கும் டிஃப்ரெண்ட் காட்டுறேன், நீங்களே பாருங்கள். கத்தியில் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கனால அது அங்கங்கே கொஞ்சம் பிளாக் பிளாக்காக இருக்குங்க. கேரட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம இந்த மாதிரி தோல் சீவிரனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த பிளாட்ஸ்லாம் வராது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கத்தியில் சீச்ச அந்த கேரட்டையும் வந்து நான் மறுபடியும் கரண்டியை வச்சு தான் வந்து தோல்லாம் நீக்கினேன். அதுக்கப்புறம் தான் அந்த பிளாக்லாம் போச்சு.
இந்த மாதிரி நீங்கள் carrot வந்து தோல்லாம் சீக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கத்திக்கு பதிலாக கரண்டி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் carrot வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரே யூஸ் பண்ணுறனால நமக்கு கீழே எல்லாம் சிந்தாது, நம்ம அந்த இடம் துடைக்கணுங்கிற அவசியமும் வராது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம ஹரிபரி வேலையில் மார்னிங் டைமில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு மார்னிங் வந்து என்ன ரெசிபி செய்கிறோன்னு நைட்டே நம்ம பிளான் பண்ணிவிட்டு காலையில் அதுக்கு தேவையான வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு மார்னிங் டைமில் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்த உடனே carrot beens லாம் வந்து கட் பண்ணி தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவோம். நீங்கள் எந்த அளவுக்கு சைஸில் கட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு சைஸில் கட் பண்ணி ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு அதில் கொஞ்சமாக கோகோனட் ஆயிலை சேர்த்து நல்லா குலுக்கி வச்சுட்டிங்க. கையெல்லாம் போடாதீங்க, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் சேர்த்து அந்த டப்பா மூடியை க்ளோஸ் பண்ணி அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கி வச்சுட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். உங்களுக்கு தேவையானப்ப வெஜிடபிள் சோறோ அல்லது வெஜிடபிள் பாஸ்தா, சேமியா செய்யும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டைம் சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு வச்சுருங்க. உங்களுக்கு மார்னிங் டைமில் வேக வேகமாக சமைக்கும் போது அந்த வெஜிடபிள் எடுத்து நம்ம வாஷ் பண்ணால் மட்டும் போதும், நம்மளுடைய வேலைகளும் ஈஸியாக முடிஞ்சிடும். இதுவுமே ஒரு ரொம்ப சிம்பிளான டிப்பு தான், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ்லாம் தேவைப்படுமோ அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தனித்தனியாக கட் பண்ணி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லித்தழை, புதினாலாம் வாங்கிட்டு வரோம் அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி அடியில் அந்த டப்பாக்கு அடியில் ஒரு பேப்பர் ஒன்று போட்டு அதுக்கு மேலே நீங்கள் மல்லி இலைகள் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு குட்டி பேப்பர் மடித்து வச்சு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் ஃப்ரீசரில் ஒரு 3 மணி நேரம் இந்த தக்காளி பேஸ்ட்டை வச்சுட்டேன். இப்போ நான் வெஜிடபிள் சாப்பாடுக்கு தான் செய்ய போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு 3 மணி நேரத்தில் இந்த அளவுக்கு ஐஸ் கட்டி மாதிரி ஆயிருக்குங்க. நீங்கள் சமைக்க யூஸ் பண்ண போகிறதுக்கு முன்னாடி மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த தக்காளி பேஸ்ட்டை வெளியே எடுத்து வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து வெஜிடபிள் சாப்பாடுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை ஏலக்காய், அப்புறம் வெங்காயம் எல்லாம் போட்டு வணக்கிட்டேன். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தான் நான் குவான்டிட்டி எடுத்திருக்கேன் அரிசி. அதுக்கு 2 குழி கரண்டி அளவுக்கு இந்த தக்காளி பேஸ்ட்டு சேர்த்தணுன்னா போதுமான அளவுகளாக இருக்கும். ரொம்ப ஈஸியான வேலைங்க. நம்மளுடைய டைம் ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் தக்காளி விலை மலிவு அப்படிங்கிற டைமில் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நமக்கு வீணாகவும் போகாது. அடிக்கடி தக்காளி வாங்குற வேலையுமே வராதுங்க. ஒரு டைம் நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி தான் செய்வீங்க. இப்போ நான் மார்னிங் டைமில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து carrot, beens இது எல்லாமே நான் கட் பண்ணி வச்சனால எல்லாத்தையுமே இந்த வடிகட்டியில் சேர்த்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வெஜிடபிள் சாப்பாடில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலை ஈஸியாக முடிஞ்சிரும். இதுவுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி வடிகட்டி வச்சு நம்ம கழுவுறனால எந்த ஒரு வெஜிடபிள்ஸும் அந்த சிங்கில் போய் அடைக்காதுங்க. இந்த வடிகட்டிக்கு பதிலாக நீங்கள் வந்து வீட்டில் மாவு ஜலிக்கிற அந்த ஜல்லடை இருக்குது அப்படின்னா அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு டிப்பு, நம்ம ஃப்ரூட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ட்ரேயில் போட்டு வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரே வச்சுருப்போம். இந்த ட்ரே கடியில் நான் ஒரு துணி ஒன்று விரித்து வச்சுருக்கேன். இது எதுக்காக அப்படின்னு சொல்கிறேங்க, நம்ம வேர்க்கடலை ஒரு சில டைமில் நம்ம அந்த தோல் வந்து உதுத்து எடுக்கும்போது நம்ம கிச்சன் ஃபுல்லாக அல்லது நம்மளுடைய சிங்க்கு ஃபுல்லாக அந்த டஸ்ட்டை நம்ம பரப்பி விட்டுருவோம். அந்த மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டி இருந்துச்சு, அதாவது ஸ்டீல் கூட இருந்துச்சு அப்படின்னா அதில் உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி அளவுக்கு இந்த வேர்க்கடலையை சேர்த்துக்குங்க. வேர்க்கடலையை சேர்த்து நல்லா ரெண்டு கையில் மேஷ் பண்ணி அந்த தோல் எல்லாத்தையுமே நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு லைட்டாக ஒரு தட்டு தட்டினா மட்டும் போதுங்க. தோல் தனியாக வேர்க்கடலை தனியாக நமக்கு பிரிஞ்சு வந்துடும். ரொம்ப ஈஸியான டிப்பு. நம்ம குப்பைகள் கிச்சன் ஃபுல்லாக சிங்க்கு ஃபுல்லாக ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு துண்டு ஒன்று விரித்து வச்சுட்டு நீங்கள் வேர்க்கடலையை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்தாலே அழகாக அந்த தோல் தனியாக வேர்க்கடலை தனியாக வந்துடும். இப்போ நான் பிரித்து எடுத்த வேர்க்கடலையை, அதாவது தோல் நீக்கின வேர்க்கடலையை தனியாக வச்சுக்கிட்டேன். அப்புறம் சின்ன சின்ன வேர்க்கடலையாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ட்ரேலேருந்து மறுபடியும் கொஞ்சம் கீழே விழுந்திருக்கும். அந்த தோல் எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி தட்டினாலே போதும், குட்டி குட்டி வேர்க்கடலையும் நம்ம அழகாக பிரித்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். நம்ம டைம் சேவ் ஆகும், குப்பைகள் கிச்சன் ஃபுல்லாகவும் ஆகாது. இந்த டிப்பு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப்பு, ஆன்லைனில் அகர்பத்தி நான் வந்து ஆர்டர் போட்டு வந்திருந்தேன். அந்த பேக் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பர் குவான்டிட்டி, 5 ஃப்ராக்ரன்ஸில் ரொம்பவே இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குமான்னு சொல்லி ஒரு டவுட்டோட தான் வாங்கினேன். ஒவ்வொரு பேக்கெட்டுமே வந்து 80 கிராமில் வந்துச்சு. அந்த 80 கிராம் பேக்கெட்டில் வந்து ஒவ்வொன்றுலேயும் வந்து 50 பத்தி இருந்துச்சு. கொஞ்சம் மொத்தமாக இருக்க பத்தியெல்லாம் வந்து ஓரளவுக்கு வந்து 30 பத்தி அந்த அளவுக்கு இருந்துச்சு. இது நான் ஏன் ஒரு ஆளுக்காக மட்டும் போடலை, நானும் இன்னொருத்தவங்களும் வந்து பாதி பாதியாக பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வாங்கினோம். இப்போ கடையில் வந்து 50 ரூபா 60 ரூபான்னு சொல்லி பத்தி வாங்கினோம் அப்படின்னா அதில் வெறும் 50 மட்டும்தாங்க இருக்குது. ஆனால் இது வந்து நான் மொத்தம் 120 ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். 5 ஃப்ராக்ரன்ஸ், அதுவும் எல்லாமே அவ்வளோ சூப்பராக அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு. இதோடைய லிங்க் வேணும்னா நான் என்னுடைய பேஜில் டேக் பண்ணுறேன், மறக்காமல் நீங்கள் விசிட் பண்ணி வாங்கி பாருங்கள். இப்போ நான் இந்த பத்தி எல்லாத்தையுமே வந்து தனித்தனியாக 50 பத்தி இருந்ததில் 25 25 அப்படின்னு தனியாக பிரிச்சுட்டேன். ரெண்டு பேருக்குமே வந்து கவரில் அந்தந்த ஃப்ராக்ரன்ஸ் கவர் போட்டு வச்சாதான் நல்லா வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அதே வாசனையாக இருக்குங்கிறதுக்காக அந்த கவரை இந்த மாதிரி வச்சுட்டு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாலே வந்து அழகாக ரெண்டாக பிரிஞ்சு வந்துருங்க. இது பத்தி வைக்கிறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் பண்ணி போகிறோம் அப்படிங்கிற டைமில் நீளமான ஒரு கேரி பேக் இருக்குது அப்படின்னா அதில் நம்ம ப்ரஷ் எல்லாம் தனித்தனியாக பேக் பண்ணி கொண்டு போகணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி ஒவ்வொருத்தவங்களுடைய ப்ரஷ்ஷையும் நம்ம தனித்தனியாக போட்டு எடுத்துகிட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் நீங்கள் ஏதாச்சும் ஓப்பன் பண்ண மாவு பாக்கெட் அல்லது பயிர் வகைகள் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி வச்சா சீக்கிரமாக வண்டு வந்துடுது அப்படின்னா இந்த மாதிரி கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அந்த எட்ஜஸை நம்ம இந்த மாதிரி அமுத்தி விட்டாலே வந்து அழகாக க்ளோஸ் ஆயிரும். இந்த மாதிரி நான் எல்லா பாக்கெட்டையுமே வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணணும் அல்லது தனியாக இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணணும் அப்படின்னா கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பிரித்து பாருங்கள்.
அழகாக ரெண்டு ரெண்டு பேக்கெட்டாக வந்து நமக்கு பிரிஞ்சு வந்துடும். இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 50 50ன்னு சொல்லி 5 குவான்டிட்டியில் வந்து bakthi வந்துருந்துச்சு. மொத்தம் 250 bakthi வந்துச்சுங்க. இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக ஃப்ராக்ரன்ஸ் கவர் வேணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு எல்லாத்தையுமே வந்து பேக்கெட் தனித்தனியாக பிரித்து வச்சுட்டோம். இப்போ எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி பேக்கெட்டில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அதே ஃப்ராக்ரன்ஸோடு இருக்கும். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஐடியா. இந்த மாதிரி பத்தியெல்லாம் ஆர்டர் போட்டு ஒரு 2 பேர் வாங்குகிறோம் அப்படின்னா அவங்களுக்குமே கவரோடு கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான டிப்பு தான். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ 5 ஃப்ளேவர் பத்தியையும் நான் தனித்தனி பேக்கெட்டில் போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி வைக்கிறனால நல்ல வாசனையாகவும் இருக்குங்க. இதே மாதிரி டிப்ஸ் அல்லது ஒரு லாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friends, thank you for வாட்சிங்.